அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. நாடக ஆசிரியர் ஷேக்ஸி ஷேக்ஸ்பியர் பற்றிய ஒரு சிறிய துணுக்கு. பதிமூணு வயது சிறுவன், படிப்பு இல்லை, பணம் இல்லை, ஏழை, நாடக அரங்கின் முன்னே அமர்ந்து இருப்பான். ஒரு தடவை அங்கு வந்த பணக்காரர் அவனிடம் பேசினார். இந்த குதிரைகளை இங்கே நிப்பாட்டினால் காணாமல் போகிறது, அதனால் நான் நாடகத்தை பார்த்துட்டு வர்ற வரைக்கும் இதை நீ பொறுப்பாக பார்த்துக்கிடுறியா அப்படின்னு கேட்டார். சரி அப்படின்னு அவனும் சொன்னான். உடனே அவர் பணக்காரர் நாடகம் பார்க்க போனார். திருப்பி வந்து பார்க்கும் பொழுது குதிரையை நல்லா சுத்தம் பண்ணி அந்த சேணமெல்லாம் மாட்டி நல்லா அழகாக சூப்பராக வச்சுருந்தான். ஆக பணக்காரருக்கு சந்தோஷமாக போயிடுச்சு. நிறைய பணம் கொடுத்தாரு. அதே போல் மற்றவங்களும் அப்படி வரவும் அவன்கிட்ட குதிரையை ஒப்படைக்கும். ஒவ்வொருத்தராக பணம் கொடுத்து வரும். அவன் நல்லா இப்போ பணக்காரன் ஆயிட்டான். அப்படியே சும்மா இருக்காமல் அந்த நாடகங்களையும் போய் போய் பார்த்தான், படித்தான். ஆக நாடக ஆசிரியராகவே ஆயிட்டான். ஆங்கில ஆங்கில நாடக ஆசிரியராகவே ஷேக்ஸ்பியர் மாறிட்டார். இதுதான் வாழ்க்கை. கஷ்டம் நஷ்டம் சில காலம் தங்கும், அப்புறம் அது ஓடிரும். அது ஓடுவதற்கு நாம் என்ன செய்யணும்? கடினமான உழைப்பு. எந்த வேலையானாலும் பரவாயில்லை, செய்கிற தொழிலில் நேர்மை, உண்மை, கடினமாக உழைப்பு இருக்கணும். அது உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். நன்றி நேயர்களே.